My V three ads மூலம் பலாயிரம் மக்கள் ஏமாந்த சூழலில் தற்போது look app என்ற புதிய செயலியின் மூலம் கிட்டத்தட்ட ஐந்து கோடி ரூபாய் வரை மோசடி நடந்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. என்ன நடந்தது என்பதை காணலாம். இருபதாயிரம் ரூபாய் செலுத்தி செயலியில் கதை படித்தால் தினமும் எழுநூறு ரூபாய் வரை சம்பாதிக்கலாம் என்ற விளம்பரத்தை நம்பி பல நூறு மக்கள் லட்சக்கணக்கில் பணத்தை இழந்துள்ளனர். திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானலில்தான் அதிக மக்கள் இந்த ஆப்பை நம்பி ஏமாந்துள்ளனர். அதோடு nellai, தூத்துக்குடி, மதுரையை சேர்ந்த மக்களும் பல லட்சம் பணத்தை இதில் இழந்துள்ளனர். செயலியில் இருபதாயிரம் ரூபாயை செலுத்தினால் தினசரி எழுநூறு ரூபாய் வரும் என கூறியதால் பல இல்லத்தரசிகள் இதில் பணத்தை டெபாசிட் செய்துள்ளனர். தினமும் நாவல் படிப்பதுதான் இத்திட்டத்தின் நோக்கம். ஒரு பக்கத்தை படித்தால் இருபத்தி எட்டு ரூபாய் கிடைக்குமாம். தினமும் எழுநூறு ரூபாய் வரை படித்தே பணம் சம்பாதிக்க முடியும் என்பதால் வீட்டில் இருந்த பெண்கள் பலர் இதில் இருபதாயிரம் கட்டி சேர்ந்துள்ளனர். இதில் நாம் சேர்ந்தால் நமக்கு லாபம் கிடைப்பதோடு புதிய நபர்களை சேர்த்துவிட்டால் இன்னும் அதிக பணம் கிடைக்கும் என்று lookapp நிறுவனம் தெரிவித்ததால் பலரும் தங்களுக்கு தெரிந்தவர்களை எல்லாம் சேர்த்து விட்டுள்ளனர். நூறு பேரை சேர்த்தால் அதுதான் அதிகபட்ச இலக்காம். அதற்கு தனி கிஃப்ட், மாத சம்பளம் என பல சலுகைகள் வழங்கப்பட்டுள்ளது. இந்த செயலியில் கொடைக்கானலில் மட்டும் முன்னூற்றி அறுபத்தி நான்கு பேர் சேர்ந்துள்ளனர். தினசரி கூலி வேலை செய்பவர்கள், இல்லத்தரசிகள்தான் பெரும்பாலும் இதில் இணைந்துள்ளனர். ஆரம்பத்தில் இருபதாயிரம் ரூபாய் இருந்த டெபாசிட் தொகை எழுபதாயிரமாக உயர்ந்துள்ளது. பிறகு அது இரண்டு லட்சம் ரூபாயாக மாறியுள்ளது. அதிகம் பேர் சேர சேர திட்டங்களில் மாற்றத்தை கொண்டு வந்துள்ளனர். இதன் உரிமையாளரை எல்லாம் பார்க்க முடியாதாம். எல்லாம் வெறும் வாட்ஸ்அப் ஆடியோ மெசேஜ்கள் தானாம். தினமும் எழுநூறு ரூபாய் வருவாய் வந்த நிலையில் போக போக வாரத்துக்கு ஒரு முறை பணம் எடுக்க வேண்டும் என்று மாற்றப்பட்டுள்ளது. அதோடு திடீரென பலர் சேர்ந்த பின் இவர்களுக்கு பணம் வந்து கொண்டிருந்த ஆப் ஃப்ரீஸ் ஆகியுள்ளது. அதன் பிறகு மீண்டும் இரண்டு லட்சம் ரூபாயை கட்ட சொல்லி லுக்காப்பிடம் இருந்து மெசேஜ் வர இவர்களும் அதிக லாபம் வர எண்ணி பணம் டெபாசிட் செய்துள்ளனர். அதன் பிறகுதான் இவர்கள் ஏமாந்தது தெரியவந்தது. இதனையடுத்து திண்டுக்கல் எஸ்பி அலுவலகத்தில் புகார்கள் குவிந்துள்ளது. மூன்றாயிரம் பேருக்கு மேல் இந்த lookapp மூலம் ஏமாற்றப்பட்டுள்ளனர். கடந்த சில மாதங்களுக்கு முன்பு my V three ads மூலம் பல கோடி ரூபாய் மக்கள் பணம் ஏமாற்றப்பட்ட நிலையில் அதேபோல இப்படி ஒரு சம்பவம் தற்போது நடந்துள்ளது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.